அனைவருக்கும் வணக்கம். நான் Niranjan Bharathi, மகாகவி பாரதியாருடைய எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியர். ஒரு முறை பாரதியாருடைய நண்பர் ஒருவர் அவர்கிட்ட போய், பாரதி, நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் இருக்கு, ஆனா இந்த புண்ணிய காரியங்கள்லயே ரொம்ப சிறப்பானது எது அப்படின்னு கேட்டாரு. அப்போ பாரதி அவருக்கு ஒரு பாட்டை பதிலா சொன்னார். அந்த பாட்டு இதுதான். இன்னரும் கனிச் சோலைகள் செய்தல், இனிய நீர்த்தன் சுனைகள் இயற்றல், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எடுத்தறிவித்தல். இப்போ நல்ல வாசனை வீசக்கூடிய மலர்கள், நல்ல சுவையான பழங்கள், இதெல்லாம் தரக்கூடிய சோலைகளை உருவாக்குறது. அப்புறம் அடுத்தவங்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய இந்த நீர்நிலைகளை வெட்டுறது. அப்புறம் ஏழைகளுடைய பசியை வந்து தீர்க்கறதுக்காக இலவசமான அந்த உணவு சாலைகளை கட்டுறது. அப்புறம் எல்லாரும் வந்து வழிபடுறதுக்காக மிகப்பெரிய ஆலயங்களை கட்டி நிர்மாணிக்கிறது. அப்புறம் சின்ன சின்ன தர்மங்களை ரொம்ப சிறப்பா செய்யறது. இதெல்லாம் தர்மம் தான், இதெல்லாம் புண்ணியம் தான். ஆனா இதை விட சிறந்த புண்ணியம் எது தெரியுமா? ஒரு ஏழை குழந்தைய படிக்க வைக்கிறது தான் அப்படின்னு அந்த நண்பருக்கு பதில் சொன்னாரு பாரதி.